பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி ஆறு, இறை வார்த்தை பத்தொன்பது மற்றும் இருபது. ஆனால் உண்மையில் கடவுள் எனக்கு செவி கொடுத்தார், என் விண்ணப்ப குரலை உற்று கேட்டார். என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி, தம் பேரன்பை என்னிடமிருந்து நீக்காத இறைவன் போற்றி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலையிலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து என் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவரே உமது திருமுகத்தை தரிசித்து வல்லமையான உமது பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டு ஜெபிக்க கொடுத்திருக்கக்கூடிய மேலான பாக்கியத்திற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது நீர் அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து ஆண்டவரே நான் பாவம் செய்து விட்டேன், உம்மை வேதனைப்படுத்தி விட்டேன், உம்மை காயப்படுத்தி விட்டேன் என்றும் கண்ணீரோடு தான் செய்த தவறுகளுக்காக உம்மை நோக்கி வேண்டிய பொழுது ஆண்டவரே உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களுக்காக நீர் கல்வாரியிலே உம்மை தகன பலியாக ஒப்பு கொடுத்து ஆண்டவரே எங்களுடைய வேதனைகள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து, எங்களுடைய நோய்களை சுமந்து தீர்த்து அந்த கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து தந்தையினுடைய வலப்புறத்தில் உயிர் தெழுந்து அமர்ந்திருந்து எங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, நீரே பெரியவர், நீர் மட்டுமே உண்மையான தெய்வம், நீர் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வம், உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை வாழ வைத்திருக்கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் அதிகாலையிலே உம்மை தேடி வந்து தம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய மன்றாட்டை புறக்கணிக்காதபடி உமது பேர் அன்பினால் நிரப்பி அவர்களை உயர்த்தி உமது உள்ளங்கையிலே பொற்கிரீடமாக வைத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீர் உண்மையிலும் உண்மையுமாக அனுதினமும் எங்களுக்கு செவி கொடுக்கின்றீர், எங்களுடைய விண்ணப்ப குரலை உற்று கேட்கின்றீர், எங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர், எங்களுடைய உள்ளத்தின் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி நீர் உயர்த்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உண்மையிலும் உண்மையுமாக யார் யாரெல்லாம் தான் செய்த தவறுகளை உணர்ந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி ஆண்டவரே நான் தவறு செய்து விட்டேன், என்னுடைய தவறை மன்னியும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே அவர்களை பலப்படுத்தும், அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும். ஆண்டவரே அவருடைய பாவ அவர்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து பாவத்தில் இருந்து விடுதலை கொடுத்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உமது கல்வாரி சிலுவையை உற்று கவனித்து மனம் மாறுவதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. சாத்தானுடைய கரத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக. சாத்தான் கொண்டு வரக்கூடிய சோதனைகளை அப்புறப்படுத்தி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து மேன்மையாக வைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதுவரை பாவத்தில் உலர்ந்த நாட்கள் போதும், உலகபூர்வமாய் அலைந்த நாட்கள் போதும், ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்ற நாட்கள் போதும், ஆண்டவரை விட்டு வெகு தூரம் சென்று தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்தது போதும் என்று சொல்லி மனமாறி திரும்பி திருந்தி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தூயதோர் உள்ளத்தை கொடுப்பீராக. திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நீர் புதுப்பிக்கக்கூடிய வேளையிலே அவர்கள் அந்த புதுப்பிக்கும் ஆவியை பெற்றுக்கொண்டு தூய உள்ளத்தோடு உம்மை தேடி வரக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே திருப்பாடல்கள் ஐம்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையிலே, துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி துன்ப நேரத்திலே யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஆண்டவரே எங்களுடைய துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை தாரும், ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இரும், இந்த துன்பத்திற்காக நன்றி என்று சொல்லி துன்பங்களை தாங்கிக் கொள்ள பலத்திற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஈசோப்பினால் கழுவி சுத்திகரித்து மீண்டும் என் ஆண்டவரோடு இணைத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்தி பாவ அறிக்கையிட்டு விண்ணப்பங்களை கண்ணீரோடு சேர்த்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் விவகாரத்துக்காக ஆண்டவரே தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து மற்றவர்களோடு ஆண்டவரே இணைந்து நான் இந்த உலகத்தில் எதற்காக வாழுகின்றேன், கணவன் மனைவியாக எதற்காக வாழ வேண்டும் என்று சொல்லி நீர் இணைத்ததை பிரிப்பதற்காக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்திடுவீராக. ஒப்பு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை காண்பீராக.
ஆண்டவரே, அவர்கள் உமது கையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக இருக்கிறார்களே, உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய உமது பிள்ளைகள் தானே. அவர்கள் மீது மனம் இறங்கி இந்த நாளிலும் அவர்கள் உம்மை நோக்கி கேட்கக்கூடிய நேரத்திலே, ஜெபிக்கக்கூடிய வேளை வேளையிலே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. யார் யாரெல்லாம் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களுடைய குரலை நீர் நீர் கேட்காமல் இருந்தது இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். யோபு ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, அவர் தாழ்ந்தோரை மேலிடத்தில் அமர்த்துகின்றார், அழுவோரை காத்து உயர்த்துகின்றார் என்கின்ற வார்த்தையின்படி தாழ்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே மேலிடங்களில் உயர்த்துகின்றீர். அழுகையோடு உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு உமது கரங்களினால் அவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆறுதலுக்கு அளிக்கக்கூடிய தெய்வமாய் அணு தினமும் நற்கருணையிலே நீர் எங்களுடைய நடுவிலே கடந்து வருகின்றீரே. விசுவாசத்திலே நிலைத்து இருக்க நற்கருணை பலியிலே பங்கு கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய துயரத்தையும் கண்ணீரையும் காண்பீராக. ஆண்டவரே, நீர் ஒரு நாளும் துயரத்தோடு வரக்கூடிய பிள்ளைகளை விட்டு வழி விலகி செல்வது இல்லை. இந்த நாளிலும் கூட தகப்பனே ஆறுதல் அளிக்கக்கூடிய மருந்தாக கடந்து வருவீராக. சாத்தானுடைய திட்டங்கள் அபத்தமாக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அழித்து பாவத்தில் விழுந்து அதன் வழியாக நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறு வாழ்வு மையங்களிலே ஆண்டவரே இந்த நாட்களிலே சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த அருமையான நாளிலும் தகப்பனே அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி கழுவி நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்து அவர்களை மீட்டு ரட்சித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஃபாத்திமா அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை தாயே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடம் ஓடோடி வந்திருக்கிறோம் அம்மா. எங்கள் மீது இரக்கம் கொண்டு உமது மகனிடம் பரிந்து பேசி பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.